விழுப்புரம் மாவட்டம் வீடூர் ஊராட்சியில் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வராங்க. இதில் தலித் மக்கள் சுமார் ஆயிரத்தி இரநூறு குடும்பமும் பிற சமூக மக்கள் ஒரு எட்நூறு குடும்பத்தினரும் வசித்து வராங்க. இந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவி வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் என்பதாலும் சாதிய மனநிலை கொண்டவர் என்பதாலும் தலித் மக்களை தொடர்ந்து புறக்கணித்து வர்றதா அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அரசின் எந்த திட்டங்கள் வந்தாலும் அது சாதி இந்துக்கள் வசிக்கும் பகுதியில் மட்டும்தான் செயல்படுத்தப்படுறதாகவும் தலித் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு எந்த அரசு நலத்திட்டங்களும் இல்லாமல் மக்கள் அவதிப்படுறதாகவும் அம்மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
எங்கள் கிராமத்தில் இது வரைக்கும் அடிப்படை வசதி கூட எதுவுமே இல்லைங்க சார். சரியான சாலை வசதிகள் கிடையாது, கழிவுநீர் வாய்க்கால் கிடையாது, குடிநீர் சரியாக வருவதில்லை. இது போன்ற வந்து எந்த ஒரு பிரச்சனை எங்களுடைய பிரச்சனைகளிடம் நாங்கள் தெரிவித்த தலைவரிடம் தெரிவித்தால் சரியான எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் எடுக்கவில்லை.
சாலை வசதி, குடிநீர் வசதி என எந்த அடிப்படை வசதிகளும் இந்த மக்களுக்கு இல்லைன்னும், ஆனால் உயர் சாதியினர் வசிக்கும் பகுதியில் மட்டும் எல்லா வசதிகளும் இருப்பதாக இந்த மக்கள் ஆதங்கப்படுறாங்க. ஊராட்சி மன்ற தலைவரை இது வரைக்கும் சந்திக்கவே முடியலன்னும் அவருடைய கணவர் தான் எல்லா செயலிலும் ஈடுபடுறதாகவும் அந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இது குறித்து கிராம சபை கூட்டத்தில் போய் கேள்வி எழுப்பலாம்னு பார்த்தாலும் முறையான கிராம சபை கூட்டம் இது வரைக்கும் நடக்கவே இல்லைன்னும் ஊராட்சி மன்ற தலைவருக்கு வேண்டப்பட்ட ஒரு பத்து பேரை வைத்துக்கொண்டு அவங்களே தீர்மானங்களை இயற்றியதாகவும் மக்கள் மிகுந்த வேதனையோடு குற்றம் சுமத்துறாங்க.
இருந்தால் ஐந்து பேரை வச்சுக்கின்னு கிராம சபை கூட்டம் நடத்தி கையை கையெழுத்து இட்டிருக்காங்க. ஆகையால் எங்களுக்கு வந்து திரும்ப கிராம சபை கூட்டம் நடத்தணுன்ட்டு கலெக்டர் ஆஃபீஸ்லேயும் எஸ்பி ஆஃபீஸில் வந்து தேவநாதன் பேரில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
இந்த நிலையில தான் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தினத்தன்று நடந்த கிராம சபை கூட்டத்தில் பொதுமக்கள் பலர் கூடி தலைவரிடம் கேள்வி கேட்டபோது விக்கிரவாண்டி காவல்துறை அதிகாரி தேவநாதன் என்பவர் தலைவருக்கு ஆதரவாக பேசி பொதுமக்களை மிரட்டியதாகவும் மேலும் கேள்விகளை எழுப்பினால் உங்கள் மீது வழக்கு போட்டு உள்ளே தள்ளிவிடுவேன் என்று மிரட்டுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
அந்த தேவநாதன்றவர் எப்போல்லாம் வீடூர் கிராமத்தில் இது கிராம சபை நடக்குதோ அப்போல்லாம் வந்து அவர் தான் முன்னிருந்து தலைவருக்கு ஆதரவாக ஆதரவாக இது பண்ணுறவர் அவர் ஒரு ஆள் தான்.
சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டிய, பாதுகாப்பை கொடுக்க வேண்டிய ஒரு காவல்துறை அதிகாரியே இப்படி பண்ணால் அந்த விளிம்பு நிலை மக்கள் யாரிடம் போய் நிற்பாங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும், சாதிகள் இரண்டொழிய வேறில்லை என உலகத்திற்கே அன்பையும் அறிவையும் போதித்தவர்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியும் காவல்துறை உயர் அதிகாரியும் இப்படி சாதிய வன்மத்தோடு செயல்படுவது உள்ளபடியே மிகுந்த வேதனையை தருகிறது. இனி வரும் காலங்களில் இது போன்ற சம்பவம் நிகழாத வண்ணம் இருப்பதற்கு தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடியாக இக்கிராமத்திற்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து அந்த மக்களின் அடிப்படை பிரச்சனைகளையும் கோரிக்கைகளையும் சரி செய்து தரும்படி Theethum nandru குழு சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.